வணக்கம், ஈசிஆரில் உங்கள் சதீஷுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தென்னந்தோட்டம் ஒன்று பார்க்குறோம். ஒரு சூப்பரான தோட்டங்க இது. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு ஒரு coconut ஃபார்ம்லேண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோழி வளர்க்குறதுக்கு ஒரு ஏழு ஷெட்டு இருக்குது. அதெல்லாம் சேர்த்து நமக்கு இப்போது சேலுக்கு வந்திருக்குங்க. தென்னை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வளமான மரங்கள். இதில் பார்த்திங்கன்னா தென்னை மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மரங்கிட்ட தென்னை மரம் இருக்குது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பாருங்க, இந்த ஒரு ஷெட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஷெட்டு எல்லாமே. இப்போ ஆல்ரெடி வந்து கோழி ரன்னிங்கில் இருக்குது. இது ஒரு ஷெட்டு. அந்த நடுவில் ஒரு ஷெட்டு பார்த்திங்கன்னா வாட்ச்மேன் தங்குறா போல் ஒரு வீடு போல் அமைச்சிருக்காங்க. ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் marakkanam நியரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. அதாவது பார்த்திங்கன்னா சென்னை டு பாண்டிச்சேரி போகிற மிடில் மரக்காணன்ற ஒரு ஏரியா இருக்குது. அந்த மரக்காணத்துக்கு நியரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல வள வளமான மரங்கள் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா வாழைத்தோப்பு, மாமரம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு பத்து மாமரம் இருக்குது. பாருங்கள், இது ஒரு ஷெட்டுங்க. இது இது மூணாவது ஷெட்டு, இது நாலாவது ஷெட்டு. மொத்தம் ஏழு ஷெட்டு இருக்குது. நம்ம கோழி வளர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஏழு ஷெட்டு இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ கோழி ஆல்ரெடி வளர்த்துட்டு தான் இருக்காங்க. பாருங்க, உள்ள கோழி குஞ்சு. இதுவே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயருக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் கிட்ட நமக்கு இன்கமே வருதுங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. அதாவது பார்த்திங்கன்னா கோழி வளர்க்குற ஐடியா இருக்கிறவங்களும் இந்த ப்ராப்பர்ட்டி எடுக்கலாம். சப்போஸ் வேணாண்டாலும் இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. நல்ல சூப்பர் ப்ராப்பர்ட்டி. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருடைய விலை அறுபது லட்ச ரூபாங்க. அதாவது ஒரு சென்ட்டுடைய விலை அறுபதாயிரம் ரூபாய். பேசலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. நமக்கு ஈசிஆர் marakkanam நியரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பாருங்கள், மரம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் நல்ல காய்ப்புள்ள மரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இதில் தென்னை மரமும் இருக்குது, மாமரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பப்பாளி இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டி சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் வருங்க. பாண்டிச்சேரிங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க.
ஏரியாவும் பார்த்திங்கன்னா நல்லா டீசெண்டான ஏரியாவில் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா அடுத்த ஷெட்டு. இது நமக்கு ஈசிஆர் நியரில் பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. இந்த ப்ரைஸுக்கு பார்த்திங்கன்னா ஈசிஆரில் இடம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு இந்த ரேட்டுக்கு வந்திருக்கு. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.